இன்று குரு பூர்ணிமா நாள். மாதா பிதாவுக்கு பின் மூன்றாவதாக குருஸ்தானம் வருகிறது. குருவுக்கு மதிப்பளிக்காத கலியுக காலத்தில் நாம் வாழ்கிறோம். ராமாயணத்தில் ஆச்சாரியன் விஸ்வாமித்ரன் அயோத்தியிலிருந்து ராமனையும் லக்ஷ்மணனையும் யாகரக்ஷைக்கு அழைத்து போகிறார். கானன பாதையில் ராட்சசி தாடகை முன்னே வர அம்பெய்ய சொல்கிறார் குரு. ராமனுக்கு சந்தேகம், பெண்ணை கொல்லலாமா? இவர் கொல்ல சொல்கிறார். ராமன் சின்ன வயதில் வசிஷ்டரிடம் படித்தது, மாதரையும் தூதரையும் கொல்லாதே. ராமன் கற்ற தர்மத்திற்கெதிராக பேசுகிறார் குரு. தயங்கிய ராமனிடம் ஏன் தயங்குகிறாய் என்று கேட்க பெண்ணை கொல்லலாமா என்றான் ராமன். இவளையா பெண் என்றாய், பெண்ணின் குணம் இவளிடம் இருக்கா என்றார். நூற்று ஐம்பது யானையை வெட்டி சாய்த்து மாலையாக போட்டிருக்கிறாள் தாடகை என்று கம்பர் சொல்கிறார். ஆறி நின்றது அறனன்று. ராமா அம்பு விடாமல் நின்றாயே அது அறம் தான். இன்னொரு அர்த்தம் அன்று அம்பெய்யாமல் நின்றது சரியல்ல என்று ஒரு அர்த்தம். கம்பனின் சாதுரியம் இது. இனி குரு என்ன சொன்னாலும் கேட்பேன் என்றான் ராமன். அப்பா தசரதன் சொல்லி அனுப்பி இருக்கிறார் குரு என்ன சொன்னாலும் கேட்க வேண்டுமென்று. இது தான் குரு பக்தி.